விருச்சிக ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலனையும் இறுதியாக தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் காணலாம். முதலில் பொது பலனாக பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் பத்தாம் இடம் சிம்மத்தில் அமர்ந்து நான்காம் பார்வையாக ராசியை பார்ப்பதும், பாக்கியாதிபதியான சந்திர பகவான் இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு ஆறாம் இடம் ஏழாம் இடத்தில் பிற்பகுதியில் இருப்பது யோகமானது. எட்டில் குரு அமர்ந்திருந்தாலும் அவர் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். எனவே இரண்டாம் இடம் பலம் பெறுகிறார். இரண்டாம் இடம் மிக முக்கியம். தனம், குடும்பம், வாக்கு, கல்வி இவையெல்லாம் வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். ஆகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு, பாசம், ஏழிலே சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்ற யோகத்தினால் குழந்தைகளாலும் மகிழ்ச்சி இருக்கின்றது. சனி இப்பொழுது வக்ரமாக இருப்பது பலமானது. ஐந்தில் சனி இருப்பது சிறப்பல்ல. ஆனால் வக்ரமாக இருப்பது தன் நிலை மாறி நல்ல பலன்களையே செய்வார். கெடு பலன்கள் நிச்சயம் செய்யவே மாட்டார் வக்ரமாக இருக்கின்ற காலங்களிலே. ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை சூரியன் உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்கின்றவர் பதினாறாம் தேதி ஒன்பதுக்கு வருகிறார். ஒன்பதிலே புதன் அமர்ந்திருக்கின்றார். அவர் பதினெட்டாம் தேதி வக்ரம் அடைகின்றார். பகை கொண்டவர் வக்ரம் அடைவதனால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிலும் யோகத்தை, ராஜயோகத்தை கொடுப்பார். புதன் வக்ரமாகிறார் பதினெட்டாம் தேதி. சூரியனோடு சேர்க்கை பெறுவார். சூரியன் உங்களுக்கு ஜீவனாதிபதி. ஆகையால் சூரியன் உங்களுக்கு புதனோடு சேர்க்கை பெறும்போது லாபாதிபதியான புதனே அவரும் உங்களுக்கு அட்டமாதிபதி. ஆகையால் சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற புதன் ஆதித்ய யோகம் விருச்சிக ராசிக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்திலும் அவை இருந்தால் மிக மிக யோகம் அது. எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை எடுக்கின்ற முயற்சியிலே வெற்றிகள், புதிய செயல்களிலே உங்களுடைய ஈடுபாட்டிலே அர்ப்பணிப்பு இருக்கும், கடின உழைப்பை கொடுப்பீர்கள். மற்றவர்கள் ஒத்துழைப்பும் சாதகமாக இருக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு அந்தஸ்து உயரும். பேச்சிலே இனிமை இருக்கும். கனிவான பேச்சின் மூலம் மற்றவர்களை கவருவீர்கள். எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான திட்டங்கள் இருக்கும். அதுதான் மிக முக்கியம். அவை இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக அமைந்திருக்கின்றது. பொருளாதாரத்திலும் உங்கள் உயர்வு இருப்பது போல் உடல் நலத்திலும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். மருத்துவ செலவுகள் எவையும் இல்லை. இந்த வாரத்தை பொறுத்தால் இந்த வாரியான சாதகமான அம்சங்கள் இருப்பதனால் எந்த ஒரு புதிய முயற்சியும் தைரியமாக ஈடுபாட்டை காட்டுங்கள். அவை உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். இனி துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரி அன்பர்களுக்கு, விருச்சிக ராசியிலே பிறந்த தொழில் வியாபாரி அன்பர்களே, பத்திலே செவ்வாய் இருப்பதே பலம். இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை தனக்காரகன் என்று அழைக்கப்படுகிற குருவே அவன் தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். இது தனயோகத்தை காட்டுகின்றது. எனவே இந்த வாரம் பொருளாதாரத்தில் உயர்வு, தேவையற்ற செலவுகள் எவையும் இல்லை. காரிய முயற்சியிலே மற்றவர்கள் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய ஊழியர்கள், வேலை செய்கின்றவர், அவர்களுடைய அர்ப்பணிப்பு மிக சிறப்பாக இருக்கும். திட்டங்கள்
இப்பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் பட்டன் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.